நமோ நாராயணா திருப்பாவை மூன்று ஓங்கி உலகளந்த உத்தமன் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினாள் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகல பூக்குவலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் பள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் இதன் பொருள் சிறுமியரே நம் பரந்தாமன் பாமன அவதாரத்தில் மூன்றடிகளால் விண்ணையும் மண்ணையும் அளந்து தன்னுடைய தாக்கி கொண்ட உத்தமன் அவனது சிறப்பை குறித்து பாடி நம் பாவைக்கு மலர்கள் சாத்தி வழிபடுவதற்கு முன் நீராட செல்வோம் இந்த விரதம் இருந்தால் உலகம் முழுவதும் மாத மும்முறை மழை பெய்து தண்ணீர் இல்லாத குறையை போக்கும் மழை காரணமாக வயல்களில் சென்னல் செழித்து வளரும் மீன்கள் பயலுக்குள் பாய்ந்தோடி மகிழும் குவளை மலர்களில் புள்ளிகளுடைய வண்டுகள் தேன் குடிக்க வந்து கிறங்கிக் கிடக்கும் வள்ளல் போன்ற பசுக்கள் பாலை நிரம்பத் தரும் என்றும் பற்றாத செல்வத்தை இந்த விரதம் தரும்